சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, காலையில இருந்து ஒரு வார்த்தை எனக்கு ரிப்பீட்டடாக இருக்கு. அந்த வார்த்தையோட அர்த்தத்தையும் அதன்படி நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றியையும் தான் இந்த பதிவில் நாம் பேச போகிறோம். எந்த ஒரு விஷயமும் உங்கள் ஆழ்மனதை தொடாத வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போவது இல்லை. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் விரும்பணும். விரும்பினா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் பெறவே முடியும். நம்ம ஜென்ரலாகவே எதை அதிகமாக நினைக்கிறோமோ அந்த விஷயம் மட்டும்தான் இங்கே கொடுக்குது கடவுள். நீங்கள் அடிக்கடி நினைக்கிறீங்க, நான் கஷ்டப்படுறேன், நான் துன்பப்படுறேன். அப்போ கடவுள் என்ன நினைக்கிறாரு? கஷ்டமும் துன்பமும் உங்களுக்கு பிடிக்குதுன்னு நினச்சி அதை கொடுத்துட்றாரு. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வார்த்தைகளை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணுது, அவங்களோட ஆட்டிடியூட்ஸை எப்படி சேஞ்ச் பண்ணுது, மற்றவங்க கிட்ட அவங்களுடைய அந்த அட்ராக்ஷன் பவர் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி. ஸோ இந்த வார்த்தைகளை சரியாக யூஸ் பண்ணதால் என் வாழ்க்கையில் பெரிய லாபத்தை அடைஞ்சேன் அப்படின்னு ஒரு சைராம் சொன்னது நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஆனால் எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டவங்கள பற்றி இன்னும் ஆழ் மனசில் வச்சுக்கோங்க, கேட்காதவங்கள பற்றி என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஆடியோவிலையும் முழுசாக கேட்க சொல்லியிருக்கோம். கேட்கறது கேட்காதது உங்கள் கர்மாவை பொறுத்து, நான் ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனால் எனக்கு எந்த விதமான ஏமாற்றமும் நிச்சயமாக ஏற்பட போவது இல்லை. அப்போ நாம் விருப்பப்பட்டு சில விஷயத்தை செய்யறதால, விருப்பப்பட்டு சில வார்த்தையை நம்பிக்கை வச்சு நாம் செயல்படும் போது அதனுடைய ஒட்டு மொத்த பவரும் நமக்கு கிடைக்குது. அந்த ஒரு வார்த்தையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
அந்த வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சில விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான விஷயத்தை அன்பே சாயில பேசப்போவது இல்லை, இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு எது எதெல்லாம் தேவைப்படக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் இந்த அன்பே சாய் பதிவில் சாயப்பா எனக்காக சொல்லிக்கிட்டு இருக்காரு. மூணாவது, இந்த அன்பே சாய் ஆடியோவை கேட்கும்போது என்னால் முழு மனதோட அதை கவனிக்கணும். நாலாவது, இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்காக சொல்லப்பட்டது. இதை நான் உடனுக்கு உடன் மாற்றி ஆகக்கூடிய முயற்சியில நான் இறங்கணும். ஸோ இந்த நாலு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அப்போதான் நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு பவர் இருக்கும். இல்லைன்னா ஆமாப்பா இது என்ன சொல்லிட்டாரு, நான் நிறைய கேட்டு இருக்கேனே. அப்போ நம்ம நிறைய கேட்டு இருக்கோம். ஸோ நானும் கேட்டு இருக்கேன், நீங்களும் கேட்டு இருக்கீங்க. கேட்ட வார்த்தைகள் அத்தனையும் நமக்கு சொந்தமாக இருக்கா? கேட்ட வார்த்தைகள் படி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கோமா? பதில் சொல்ல முடியுமா? எத்தனையோ பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ வேற முகம் தெரியாத மனிதர்கள் சொன்னதை கேட்டு இருக்கோம். அப்ப கேட்ட வார்த்தைகள் அத்தனையும் நமக்கு சொந்தம் இல்லை. ஏன்னா அது உங்களுடைய ஆழ் மனசுல போய் சேரல. ஆழ் மனசுல போய் சேர்ந்தாதான் மாற்றங்கள். அதுல போகலைன்னா வேஸ்ட்டு. அப்ப அந்த வார்த்தை சொந்தம் இல்லை. ஒரு வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துதுன்னா உங்க வாழ்க்கை மாறும். அப்போ உங்க வாழ்க்கை மாறல, அப்போ அந்த வார்த்தையை நம்பிக்கை ஏற்படுத்தலை. இதற்கு மெயினான காரணம், சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஆழ் மனசுல இடம் பிடிக்கல. ஆழ் மனசு எல்லாம் ஃபுல்லா இருக்கு. நீ உருப்பட மாட்ட, நீ தோல்விதான் அடைவ, உனக்கு நேரம் எப்பயுமே மோசமாக தான் இருக்குது, வாழ்க்கையில நீ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அப்படி இப்படின்னு சொல்லி ஆழ் மனசுல இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் நிறைஞ்சிருக்குது. இதெல்லாம் விருப்பப்பட்டு நம்பி கேட்டதால அதனுடைய ஆட்டத்தை அது இப்போ வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்குது. அவரோட ஆட்டத்தை நிறுத்த முயற்சி ஏன் பண்ணல?
அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக நீங்கள் சிந்திக்கலை, என்னமோ இன்னைக்கு வரைக்கும் விளையாட்டுத்தனமாகவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் வாழ்க்கையை. நீங்கள் விளையாடுற வரைக்கும் விளையாடுங்க, ஆனால் எல்லா நாளும் விளையாட முடியாது. சச்சின் டெண்டுல்கர் பதினெட்டு பத்தொம்போது வயசில் கிரிக்கெட்டுடைய இடத்த வந்து ஆரம்பித்தார். So nearby thirty five thirty six years அவர் வந்து அவரோட வயசு இருக்கிற வரைக்கும் ஆடினாங்க. ஆனால் இப்போ ஆடுறாரா? தனிப்பட்ட முறையில் எத்தனை வயசானாலும் ஆடலாம். இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருக்காரா, இருந்தாரு, இருக்கிறாரான்னு கேட்குறேன். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கின்படி வாழ்ந்தார். கிரிக்கெட்டோட தந்தை அப்படின்னு கூட அவருக்கு ஒரு புகழாரம் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அதனால அவர் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ விளையாட முடியாது. ஏன்னா வயசாச்சுன்னா ஃபார்ம் குறையும். அப்போ குறைஞ்சிடுச்சுன்னா அதுவே வந்து ஒரு விமர்சனமாக போயிடும். ஸோ நல்ல பேர் இருக்கும்போதே அவங்க ரிட்டையர் ஆனாங்க. ஸோ அதே மாதிரி தோனி, இது மாதிரி நிறைய பிளேயர்ஸை பார்க்கலாம். அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் இப்போ வரைக்கும் விளையாட்டுத்தனமாக தான் விளையாண்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த விளையாட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆரம்பம் அது சுமூகமாக இருக்கணும், அது வெற்றிகரமாக இருக்கணும். அப்போ இந்த விளையாட்டோட சேர்த்து அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். விளையாடினது வரைக்கும் போதும், இனியும் நம்ம விளையாட வேண்டாம். ஸோ இதுக்கு அப்புறமும் நம்ம சிறப்பான தொடக்கத்தை தொடங்கலை அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த ஆரம்பம் அந்த ஆரம்பம் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய பூகம்பத்தை உண்டு பண்ணிடுச்சுன்னா என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். பயப்படக்கூடாது, கேள்வி கேட்கணும். பயப்படுறவங்க கடைசி வரைக்கும் திருத்திக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் நினைச்சு கஷ்டப்படுறேன்னு சொல்றவங்க கடைசி வரைக்கும் திருத்திக்க மாட்டாங்க. ஸோ அன்பை சாயில நிறைய பேர் என்கிட்ட, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நல்ல மனுஷன், நான் அவரை ஏமாத்திட்டேன், நான் என்ன பண்றதுன்னு தெரியல இப்படி. நீங்க ஒரு மனுஷனை ஏமாத்தினதால நீங்க கஷ்டப்படுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சரி, இப்ப ஏமாத்துற மனுஷங்கிட்ட மறுபடியும் அன்போட அக்கறையோட பேசுங்க. அவர் மன்னிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட பேசுங்க, தப்பே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு கிடையாது, மன்னிக்கிற வரைக்கும். அப்போ நீங்க நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன் ஆனா நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல ஆணவத்தையும் அகங்காரத்தையும் இன்டைரக்டா நுழைக்கக்கூடாது.
ரெண்டாவது, இனி இந்த மனுஷனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்த மாதிரி எந்த மனுஷனுக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். இப்படி சொல்லும்போது உங்களோட நம்பிக்கை பலப்படும். இல்லைன்னா உங்களுக்கு அவநம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. ஸோ நான் ஒருத்தங்களை ஏமாத்திட்டேன் அப்படின்னா அவங்க கிட்ட நான் வந்து அவங்க மன்னிக்கிற வரைக்கும் அவங்க கிட்ட பேசணும். ரெண்டாவது, அவங்களுடைய வாழ்க்கையில நாம இருக்கிறோமா இல்லையா அதையும் தெரிஞ்சுக்கணும். நாம் அவங்க வாழ்க்கையில இல்லைன்னு உறுதிப்படுத்தினா கூட அவங்க மன்னிக்கிற வரைக்கும் நமக்கு அது சாபம் நிற்காது. அவங்க வாழ்க்கையில நம்ம இருக்கிறோம் இன்னமும் அப்படின்னா மறுபடியும் வாழ்றதுல தப்பே கிடையாது. ஸோ இங்கே நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய கான்ட்ராவர்சி இதுதான். ஒரு பெண் என்கிட்ட சொன்னாங்க, நான் வந்து என் கணவரை மனப்பூர்வமாக விரும்பினேன், ஆனாலும் அவர் எனக்கு பல கஷ்டத்தை கொடுத்தாரு, அதனால நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்போ நான் மன்னிக்க ரெடியாக இருக்கேன், ஆனால் அவர் நல்ல மனுஷனாக மாறிட்டாரு. ஆனால் இப்போ நான் பேசுனா எனக்கு என்னை வந்து ரொம்ப கேவலமாக நினைப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், உங்கள் கணவர் சரியில்லைன்னு சொல்லி நீங்கள் வெளியில் வந்தீங்க, ரைட். இப்போ உங்கள் கணவர் நல்லவராக இருந்திருந்தா வெளியில் வந்திருக்க மாட்டீங்க, அதுவும் ரைட்டு தானே? ஆமாம் ரைட்டு. இப்போ உங்கள் கணவர் திருந்திட்டாரு, அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் அவர் கூட சேரணும்னு கடவுள் ஒரு விதியை கூட விதிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் அவர் கூட சேர்றதை தாண்டி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் இவர் இந்த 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 அம்மா அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க லவ்வை மறுபடியும் எடுத்து சொல்லி, நீங்கள் இப்படி இருந்ததால தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், ஆனால் நீங்கள் திருந்திட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, நான் உங்கள் கூட வாழ விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரா, நான் வந்து உங்ககிட்ட மீட் பண்ணணும், உன்னை வந்து தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணணும், வரைய வர முடியுமா, நான் வரேன் அப்படின்னு சொல்லி போன உடனே இவங்களுக்கு ஏகப்பட்ட பயம், நம்மளை திட்ட போறாரு என்னமோ. சரி ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போட்டு எதையுமே செஞ்சிடுவோம், அன்பே சாயில தான் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அன்பே சாயில சொன்னேன், உங்ககிட்டயும் நான் ஆடியோ கொடுத்து நான் போகிறேன், நீங்கள் கொஞ்சம் வந்து ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க, ஒன்றும் நடக்காது, நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க நீங்கள் சொன்னீங்க. ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை, நிறைய பேருக்கு நான் சொல்கிறதில்ல எனக்கு ப்ராமிஸும் ஞாபகம் இல்லைன்னு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து போயிட்டு போன உடனே அந்த மனுஷன் அத்தனை பேர் முன்னாடியும் அந்த அம்மாவை என்ன பண்ணார் தெரியுமா? அழுதார். அந்த அம்மா முன்னாடி அழுதார். என்னை மன்னிச்சிடு, என்ன நீ ரொம்ப மன்னிச்சிடு, இனியும் நான் உன்னை வந்து ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு கடவுளை வணங்கிட்டு இருக்கேன். அவர் வணங்கின கடவுள் வந்து ஜீசஸ், இவங்க வணங்கின கடவுள் வந்து நம்ம அன்பே சாயப்பா. எப்படியாவது என்னோட மனைவியோட மனசு மாறணும், இனி நான் அவளை கண் கலங்காம வச்சு காப்பாற்றணும், எந்த கெட்ட பழக்க வழக்கத்தையும் நான் இனி செய்ய மாட்டேன்னு சொல்லி அன்னையில இருந்து நான் வந்து ஒரு உத்தமமான மனுஷனா வாழ்ந்தேன். எனக்கு ஜீசஸ் எனக்கு நல்ல ஒரு வழியை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் சொன்னாங்க, நானும் அன்பே சாயப்பா கிட்ட கேட்டேன், அவர் வந்து நம்பிக்கையோட போய் பாரு அப்படின்னு எனக்கு சொன்னாரு. அதே நம்பிக்கையோட நான் வந்தேன், நம்ம ரெண்டு பேரும் வாழணும்னு சொல்லி சேர்ந்துட்டாங்க. ஸோ கடவுளோட விருப்பம், நீங்க எந்த கடவுளை வேணாலும் வணங்குங்க. இப்பயும் நான் சொல்றேன், எல்லா கடவுளுக்கும் பவர் அப்படின்றது ஒண்ணுதான். ஆனா மனுஷங்களுக்கு அந்த பவர் வந்து சேரணும், அவ்வளவுதான். சரி, இப்போ அந்த வார்த்தையை சொல்லட்டுமா? இன்னும் அந்த வார்த்தை சொல்லல. அவன் இன்றி எதுவும் அசையாது. இந்த வார்த்தை காலையில இருந்து என்னை வந்து ஒரு பைத்தியமாக்குச்சு, என்னன்னு தெரியல. அவனின்றி அணுவும் அசையாது. அப்போ கடவுளுடைய அசைவு இல்லாம நாம அசைய போறது இல்லை. அப்ப நாம இப்ப அசையறோம்னா கடவுளுடைய அனுமதியின் பேர்ல தான் நாம மூச்சே விட்டுட்டு இருக்கோம். கடவுளோட அனுமதியின் பேர்ல தான் அத்தனை நல்ல விஷயத்தையும் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல செய்ய துடிக்க வைக்கிறதும் அவரு தான். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் அவனின்றி எதுவும் அசையாது. இந்த ஒரு வார்த்தையோட பின்பலங்கள் தான் இப்ப நான் சொன்ன கூடிய அத்தனை விஷயங்களும். அப்போ உங்க வாழ்க்கையில கடவுள் அவருடைய செயல்பாட்டுக்கு கீழே உங்களை வைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப இத்தனை நாள் யார் கூட இருந்தோம் தெரியுமா? எல்லாம் மாறி மாறி ஆட்சி பண்ணாங்க. இப்போ கடவுள் நம்மளை நம்ம மேல ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்ப அதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா கடவுளுக்கு? அப்ப கடவுள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நம்ம கேட்கணுமா இல்லையா? ஸோ கேட்க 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 உங்க வாழ்க்கையில பலவிதமான நல்ல காரியங்களும் இங்க ஸ்டார்ட் ஆகும். பல நல்ல காரியங்கள்.
அப்போ அவன் அன்றி எதுவும் அசையாது. ஏதோ ஒரு பாட்டு நினைக்கிறல்ல திருவிளையாடல்ல, பாட்டும் நானே பாட்டும் நானே பாவமும் நானே, பாவமா பாடமான்னு தெரியல, சரியா சாரி. அதில் வந்து அவன் நின்று ஏதோ லைன் வரும். தயவுசெய்து யாராவது அந்த சாங் வந்து கேட்டிருந்தீங்கன்னா அந்த வேர்ட்ஸை மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்க, நான் வந்து அதை பின் பண்ணிடுறேன். அப்போ என்னைக்கா இருந்தாலும் சரி, ஒரு விஷயங்கள் சாயப்பா உங்ககிட்ட சொல்ல வரக்கூடியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நீ வாழ்க்கையில மாறணும், நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, நீ திருந்தணும். இந்த மாதிரியான சில வார்த்தைகள் உங்க மனசுல ஆழமா இருக்குது அப்படின்னா உடனுக்கு உடன் நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஆழ் மனசுல அதை சேமிக்கணும். சேமிக்கிற ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்லதுக்கு மட்டும்தான் அது பயன்படும். சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நமக்கு சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்படிதான், அது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு பயனளிக்கும். அப்போ ஆழ் மனசுல உக்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் உங்க வாழ்க்கையில மிக பெரிய பலனை கொடுக்கும். இப்பயும் உங்களுக்கு ஒன்று கொடுக்குது, அது பலன் இல்லை, உங்க வாழ்க்கையை அழிக்க வந்ததுக்கு உண்டான ஒரு பலகீனம். ஸோ ஆழ் மனசு என்ன கொடுக்குது? பலத்தை கொடுக்குதா? ஹாப்பி. பலகீனத்தை கொடுக்குதா? மோசம். நான் நிறைய விஷயத்த நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த ஆர்டரை முடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆர்டர் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இன்னைக்கு இந்த ஆர்டரை முடிக்க முடியாது அப்படின்னா அது முடிக்க முடியாமல் போகும். அப்போது அது வந்து அந்த ஆர்டரை முடிக்க முடியலையேன்ற கவலை இருந்துச்சுன்னா நாம் சரியாக பண்ணலன்னு அர்த்தம். ஒருவேளை நல்ல வேலைப்பா இந்த ஆர்டரை முடிக்க முடியலன்னா கடவுள் அதுக்கு தடை பண்ணாங்கன்னு அர்த்தம். நல்ல வேளை அந்த ஆர்டரை முடிக்காமல் இருந்தது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா அதில் சில காம்ப்ளிகேஷன் இருக்கும். அந்த காம்ப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் சாயப்பா வந்து அதை வந்து ஸ்டே பண்ணியிருப்பார், அதாவது தடை பண்ணியிருப்பார். ஸோ ஒரு ஒரு தடைகளும் கடவுளால் வருதா இல்லை நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய பலகீனத்தின் வெளிப்பாடா, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பாஸ் ஆயிடலாம். அப்போ இதை பலவிதமான புரிதல்கள் மூலமாக தான், பலவிதமான அனுபவங்கள் மூலமாக தான் இதை நாம பெற முடியும்.
அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்ட நஷ்டத்தையும் என்ஜாய் பண்ணுங்க, அனுபவிங்க, அனுபவிக்க கற்றுக்கோங்க நம்ம சொல்கிறோம். அதை அனுபவிக்க அனுபவிக்க தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான மெச்சூரிட்டி ஸ்டேஜ் உங்களுக்கு வரும். ஸோ அது வர வர தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் அது நமக்கு கொடுக்கும். அதனால் துக்கத்தை துன்பத்தை மறக்கிறது நல்லது. பட் அது கற்றுக் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மறக்காமல் இருக்கிறது அதை விட அது நல்லது. ஸோ இதை நீங்கள் டார்கெட் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.